ஒரு முக்கியமான ஒரு இடத்துக்கு வந்திருக்கோம். சில முக்கியமான விஷயங்களை உங்களோட பகிர்ந்து கொள்ளணும், காட்டணும்னு சொல்லி ஆசைப்படுறேன். வாங்க. அவ்வளவுதான் இந்த உலகத்தினுடைய வாழ்க்கை. மனிதன் எப்படி எப்படியோ இந்த பூமியில வாழ்ந்திருப்பான், எவ்வளவு எவ்வளவு பெரிய அறைகள்ல வாழ்ந்திருப்பான், பஞ்சு மெத்தைகள்ல கிடந்து உறங்கி இருப்பான். ஆனால் அவனுடைய யதார்த்தமான கடைசி நிலை என்னன்னு பாத்தீங்கன்னா, இதுதான் அவனுடைய கடைசி நிலையாக இருக்கும். ஒருத்த ஜனாசாவாக மரணிச்சிட்டான்னு சொன்னா, அவனை கொண்டு வந்து அடக்கம் செஞ்சுட்டாங்கன்னு சொன்னா அவ்வளவுதான், எல்லாமே முடிஞ்சு போச்சு. அவன் சேர்த்து வைத்த பொருளாதாரமாக இருந்தாலும் சரி, அவனுடைய உறவுகளாக இருந்தாலும் சரி, மனைவியாக இருந்தாலும் சரி, மக்களாக இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் சரி, அவ்வளவுதான் இந்த உலகத்தினுடைய வாழ்க்கையில. நீ என்னோட இந்த பூமியில வாழ்ந்த, உன்னோட வந்து கபருக்குள்ள நான் உட்கார போகிறேன் என்று சொல்லி உங்களோடு வந்து இருக்க போவது கிடையாது. நீங்கள் தன்னந்தனியாகத்தான் இருக்க போகின்றீர்கள். ஒரு நாள் ரெண்டு நாள் தான் ரொம்ப அழகழகாக அலங்காரமாக இருந்திருப்பீங்க, வெள்ளை சட்டை தான் போட்டிருப்பீங்க, ஏதோ மூஞ்சி எனக்கு வெயில்ல பட்டா எனக்கு டேனா இருக்கக்கூடாதுன்னு சொல்லி கிரீம் வாங்கி போடுறது அது இதுன்னு சொல்லி போட்டிருப்பீங்க. ஆனால் ஒரு நாள் இரண்டு நாட்கள்லேயே உங்களுடைய உடம்பெல்லாம் பச்சை நிறமாக மாறிவிடும். 3 நாள் 4 நாள் போச்சுன்னா உங்களுடைய வயிறெல்லாம் ஊதி வெடித்து விடும், மூளைகள் எல்லாம் உருக ஆரம்பித்து விடும். ஒரு மாசம் ஒன்றரை மாசம் தான் ஒண்ணும் இல்லாமல் இதை போன்ற எலும்பு கூடுகளாக மனிதன் மாறிவிடுவான். அவ்வளவுதான் உலக வாழ்க்கையினுடைய யதார்த்தம். எத்தனை போட்டிகள், பொறாமைகள், குரோதங்கள், வஞ்சகங்கள், தன்னுடைய சகோதரனை பற்றியான கெட்ட எண்ணங்கள், அவனுக்கு நான் கெடுதல் நினைக்கணும், இவனுக்கு கெடுதல் நினைக்கணும், இவனை பற்றி பொறாமைப்படணும், இவனிடத்தில் இவனை பற்றி பேசணும், எவ்வளவு அவதூறுகள். இந்த உலகத்தினுடைய வாழ்க்கை மிக அற்பமான உலகத்தினுடைய வாழ்க்கை. என்னைக்கு நாங்க மரணிப்போம்னு தெரியாது. ஆனால் இப்படிப்பட்ட உலகத்தினுடைய வாழ்க்கையை நாங்க வாழ்ந்துட்டு இருக்கிறோம். பொருளாதாரமே நோக்குன்னு சொல்லி ஓடி ஓடி ஓடிக்கொண்டிருக்கின்றோம். அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான், லா துல்ஹிக்கும் அம்வாலுக்கும் வலா அவுலாதுக்கும் அன் ஸிக்ரில்லாஹ். ஓ மனிதனே, உன்னுடைய செல்வமோ உன்னுடைய சந்ததியினோ அல்லாஹ்வுடைய நினைவை விட்டு உன்னை திருப்பிடுவேன்னா அல்லாஹ் சொல்றான். ஆனா எனக்கு உலகம் தான் பெருசுன்னு சொல்லி அல்லாஹ்வுடைய நினைவை விட்டு நான் மறந்தவனாக பொருளாதாரத்தை தேடி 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 மனிதன் சம்பாதிக்கிறான். ஆனா கடைசியில எந்த பொருளாதாரமும் அவனுக்கு அங்க பயனளிக்கல. சமீபமாக 2-3 வருஷத்துக்கு 4-5 வருஷத்துக்கு முன்னாடி கேரளா நடந்த ஒரு சம்பவம். வெளிநாடுக்கு போறாரு, இளமையில போறாரு, பொருளாதாரத்தை தேடுறாரு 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 திருடுறாரு. வீட்டுல ஒரு பெரிய ஒரு வீடு கட்டணும்னு ஒரு குறிக்கோளோட நல்ல பொருளாதாரத்தையும் திரட்டினாரு மனிதன். திரட்டிட்டு தன்னுடைய ஊருக்கு திரும்புவதற்காக அந்த கோடி ரூபாய் கட்டப்பட்ட மாளிகையில் தங்க வேண்டும் என்பதற்காக பிளைட்ல வராரு. வரக்கூடிய சமயத்துல ஹார்ட் அட்டாக் ஏற்பட்டு ஜனாசாவாக அந்த வீட்டுக்குள்ள போறாரு. சேர்த்து வச்ச செல்வம்லாம் எந்த மூளைக்கு அவ்வளவுதான். நீங்கள் மரணித்து விட்டீர்னு சொன்னா எவ்வளவு கோடி கோடி நீங்கள் சேர்த்து வைத்தாலும் அடுத்த நொடி வேறொருவருக்காக அது சென்றுவிடும். நீங்கள் கோடி கோடி சேர்த்து வைத்த தங்கங்களோ வெள்ளிகளோ அல்லது மாட மாளிகைகளோ உங்களோடு இங்க வந்து தங்க போறது கிடையாது. நீங்கள் எலும்பு கூடாகத்தான் இங்க கிடக்க வேண்டிய நிதர்சனமான உண்மையாக இருக்கு. அதை மனிதன் மறந்தவனாக வாழ்ந்து கொண்டிருக்கின்றான். இவ்வளவுதான் உலகத்தினுடைய வாழ்க்கை. எதற்காக வந்திருக்கும்? இப்னு உமர்னுடைய தோள் புஜத்தை பிடித்து அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, யா இப்னு உமரே, குன் ஃபித் துன்யா கஅன்னக கரீபுன், இந்த பூமியில் நீ வாழக்கூடிய காலகட்டத்தில் ஒரு கரீபாக, ஒரு ஆபிரி சபீல்னு சொல்லி சொன்னாங்க. எப்படி நீ வாழ்னு சொன்னா, இந்த பூமியில் நீ வாழக்கூடிய சமயத்துல ஒரு வழிப்போக்கனை போல நீ வாழ்ந்து விட்டு சென்றுன்னு சொல்லி சொன்னாங்க. ஒரு வழிப்போக்கன் எப்படி இருப்பான்? வருவான், தங்குவான், கிளம்பிடுவான். ஒரு நிரந்தரமாக வாழ்வதற்காக அல்லாஹ் படைக்கல, ஒரு தற்காலிகமான ஒரு விடயத்திற்காக இந்த பூமிக்கு நாங்க வந்திருக்கோம். ஆனால் நிரந்தரமாக நான் வாழ்வதை போன்று இன்றைக்கு உலகத்தினுடைய மோகத்துல மனிதன் சுட்டி கொண்டிருக்கான். அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சஹாபாக்களோடு சந்தைக்கு போகக்கூடிய சமயத்துல ஒரு செத்த ஆடு கிடக்கு, காது அறுபட்டு கிடக்கக்கூடிய ஆடனுடைய காது ஜோளத்தை பிடித்து அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் சொன்னார்கள், இந்த செத்த ஆட்டை விட இந்த உலக வாழ்க்கை என்பது அற்பத்திலும் அற்பமானது என்பதாக சொன்னாங்க. அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னாங்க, ஒரு கொசு எடுத்துக்கோங்க, ஒரு கொசுக்கு எங்க இடத்துல என்னங்க மதிப்பு இருக்கும்? அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னாங்க, அந்த கொசுனுடைய இறக்கைக்கு இருக்கக்கூடிய மதிப்பு கூட இந்த உலகத்திற்கும் இந்த உலக வாழ்க்கைக்கும் இல்லை என்பதாக அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னாங்க. அல்லாஹ்விடத்துல அற்பத்திலும் அற்பமானது இந்த உலகத்தினுடைய வாழ்க்கை. இந்த உலகத்தினுடைய வாழ்க்கையில் நாங்கள் சேர்த்துவது சம்பாதிப்பது எல்லாம் நாளை மறுமைக்கு எங்களுக்கு பயனளிக்கக்கூடியதாக இருக்கும். இப்படி இருந்துச்சுன்னு சொன்னா நாங்கள் வெற்றியாளர்கள். அப்படி இல்லை அப்படின்னு சொன்னா எங்களை விட மிகப்பெரிய நஷ்டவாளிகள் யாருமே இல்லை அப்படிங்கிறது நிதர்சனமான உண்மை. தெரிந்து கொள்ளுங்கள். இறுதியாக ஒரு விடயத்தை சொல்கிறேன். இமாம் ஹசனுல் பசரி ரஹிமஹுல்லாஹு தஆலா அவர்கள் அவங்க என்ன செய்யறாங்கன்னு சொன்னா, மிகப்பெரிய ஒரு அறிஞர். அந்த அறிஞர் தன்னுடைய தோழர்களோட ஒரு ஜனாசாவை அடக்கம் செய்வதற்காக இதே போன்ற ஒரு மையவாடிக்கு செல்றாங்க. செல்லக்கூடிய சமயத்துல தன்னுடைய தோழர்களிடத்துல கேட்கிறாங்க, யா தோழர்களே, இது இந்த ஜனாசா இருக்கா இல்லையா, இந்த ஜனாசாவிற்கு அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த பூமியில் மறுபடியும் வாழ்வதற்கு ஒரு வாய்ப்பு கொடுத்தான்னு சொல்லாம், இந்த அடியான் எப்படி இந்த பூமியில வாழ்வான்? ஒருவேளை அல்லாஹ் இந்த பூமியில வாய்ப்பு கொடுத்தான்னு சொன்னா ரொம்ப சிறந்தவராக, ஒரு ஆபிதாக, வணக்கசாலியாக, அல்லாஹ்வை சார்ந்திருக்கக்கூடியவராக, மக்களுக்கு பயனளிக்கக்கூடியவராக, ரொம்ப சிறந்தவராக வாழ்வார் என்பதாக சொன்னாங்க. அதுக்கு அவங்க கேட்டாங்க, அல்லாஹ் அவருக்கு மறுபடியும் ஒரு வாய்ப்பு கொடுப்பானா? அல்லாஹ் எப்படி ஒரு வாய்ப்பு கொடுப்பான்? கொடுக்க மாட்டான், அவருக்கு முடிந்து விட்டது அவருடைய காலம் என்பதாக சொன்னார்கள் தோழர்கள். அதற்கு அந்த அறிஞர் சொன்னார், இப்படி என்று சொன்னால் அவருக்கு அல்லாஹ் வாய்ப்பு கொடுக்க போவது கிடையாது, ஆனால் உங்களுக்கும் எனக்கும் அந்த வாய்ப்பை அல்லாஹ் தந்திருக்கின்றான் என்பதாக சொன்னார்கள். ஆமாம், மரணிச்சதுக்கு பின்பதாக அல்லாஹ் எங்களுக்கு ஒரு வாய்ப்பு தரப்போவதில்லை. அல்லாஹ் எங்களுக்கு இன்னும் கால அவகாசத்தை தந்திருக்கின்றான். வாழக்கூடிய காலகட்டத்தில் உண்மை முஸ்லீமாக வாழ்ந்து, பிறருக்கு நாங்கள் நன்மை பயக்கக்கூடியவர்களாக வாழ்ந்து, அல்லாஹ்வை வணங்கக்கூடியவர்களாக வாழ்ந்து, உலக மோகங்களை விட்டு தவிர்ந்து இந்த பூமியில் வாழ்ந்து மரணிக்கக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் நாம் யாவருக்கும் தருவானாக. ஆமீன். அஸ்ஸலாமு அலைக்கும்.